வழக்குகள், நீதிமன்றங்கள், நீதிபதிகள், வக்கீல்கள், போலீஸு, அரசியல்வாதிகள், மீடியாக்கள், இவங்களுடைய சத்தம்லாம் ஒரு பெண் பாதிக்கப்பட்டவுடன் மிகவும் பலமாக கேட்கிறது இல்லையா? இப்போ சமீப காலத்தில் ஏதோ ஒரு பெண் பாதிக்கப்பட்டுட்டாங்க பட்டாங்க, அதற்காக வருந்துகிறோம். உடனே எல்லாரும் அவரவர்கள் ப பாணியில் அவரவர்கள் பக்கத்தில் இருக்க நியாயத்தை சொல்வதற்காக வாதாடி கொண்டும் ஒருவரை ஒருவர் சண்டையிட்டு கொண்டும் இருக்கிற நிகழ்ச்சியை அன்றாடம் எல்லா டிவி சேனல்லையும் நம்ம பார்க்குறோம். இது பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட கொடுமை அது. ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இந்த வழக்குங்கிறது எவ்வளோன்னா நூறு குற்றங்கள் ஒரு இடத்துல நடந்திருந்தாக்க முப்பத்தைந்து குற்றங்கள் தான், முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் ரிப்போர்ட் செய்யப்பட்டுள்ளது. போலீஸுக்கு புகார் கொடுத்த குற்றங்கள் வந்து முப்பத்தைந்து சதவீதம் தான். பாக்கி அறுபத்தஞ்சு சதவீதம் புகாரே கொடுக்கப்படவில்லை. இந்த முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கே இவ்வளவு கூக்குரல்னாக்க இந்த அறுபத்தஞ்சு சதவீதம் முழுமையாக எல்லா குற்றங்களும் புகார் அளிக்கப்பட்டால் நீதிமன்றம் தாங்குமா? இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரீசெண்டாக நம்மளுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் செக்ஷுவல் அசால்ட்டு அது வந்து புகார் கொடுக்கப்படவில்லை. அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் இந்தியாவில் அறுபத்தி ரெண்டு சதவீதம் பெண்களுக்கு இழைக்கப்படும் செக்ஷுவல் அசால்ட்டு பாலியல் வன்கொடுமைகள் புகார் அளிக்கப்படவில்லை. எண்பத்தெட்டு பர்சன்ட்டு சைல்டு அப்யூஸு, குழந்தை பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உண்டானதில் எண்பத்தெட்டு சதவீதம் புகார் அளிக்கப்படவில்லை. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன், நீங்களே அதிர்ந்து போவீர்கள். கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இங்கே இருக்கிற திருமணமான பெண்கள் தாங்கள் புகுந்த வீட்டில் கொடுமைப்படுத்துவதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது என்று எங்களுக்கு தெரியும், அதனால் அந்த கொடுமைகளை பொறுத்து கொண்டு இருக்கிறோம். எத்தனை பேர் சொல்கிறாங்க? எழுபத்தைந்து சதவீத பெண்கள் வந்து கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு இதில் சேர்ந்த எழு சுமார் எழுபத்தைந்து சதவீத கல்யாணமான பெண்கள் புகுந்த வீட்டில் தனக்கு இழைக்கப்படும் கொடுமைகளுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு நாங்கள் உணர்ந்து கொண்டு அதை நாங்கள் பொறுத்து கொண்டு வாழ ஆரம்பித்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய சோகம் பாருங்கள். ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் என்னுடைய பார்வையில் என்னன்னாக்க, இந்தியாவின் ஆண் மகனுக்கு, இந்தியாவின் உள்ள ஆண்களுக்கு சுதந்திர தினம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து, இந்தியாவில் உள்ள பெண்களுக்கு சுதந்திர தினம் என்னைக்குன்னு எனக்கு தெரியல. இன்னும் பெண்கள் வந்து சுதந்திரத்துக்காக போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த போராட்டம் இதுவரைக்கும் வெற்றி அடைந்த மாதிரி தெரியல. அந்த போராட்டம் என்று வெற்றி அடையுமோ அன்றுதான் பெண்கள் சுதந்திர தினம் கொண்டாட வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு சார். இந்த காலத்து பெண்கள் இப்படி இல்லை, அவங்க வந்து ரிட்டாலியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பதிலுக்கு பதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, அப்படின்னு சொல்ல நிறைய கருத்துக்கள் என்னோடய காதில் வந்து விழுகுது. அவங்களுக்கு நான் ஒரே ஒரு மேட்டர் மட்டும் சொல்கிறேன். நான் இரநூறு முந்நூறு ஆண்டுகளாக பெண்களை தரையில் படுத்து அவங்க மேலே நம்ம மிதித்து கொண்டும் உதைத்து கொண்டும் நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம். பெண்கள் தரையோட தரையாக இருக்காங்க. அந்த பெண்கள் மேலே இந்த ஆண் சமுதாயம் நடந்து கொண்டு நடந்து சென்று கொண்டு இருக்கிறது, உதைத்து கொண்டு இருக்கிறது, மிதித்து கொண்டு இருக்கிறது. இப்போதான் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக தான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீத பெண்கள் நம்மளை யார் முதிக்கிறாங்க? திரும்ப சொல்கிறேன், பத்துலேருந்து பதினஞ்சு சதவீத பெண்கள் நம்மளை யாரா முதிக்கிறது அப்படின்னு இப்படி மெதுவாக அப்படி எட்டி பார்க்குறாங்க. அவங்க எட்டி பார்த்ததுக்கே உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைனா, அந்த மிதிப்பட்டு கொண்டிருக்கும் அத்தனை பெண்களும் எழுந்து நின்றால் இந்த ஆண் சமுதாயம் தாங்குமா? இந்தியா தாங்குமா? பெண்களுக்கு வந்து முதல்ல இருந்து ப குழந்தை பிறக்கிறதுலேருந்தே பெண்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த வன்முறை ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு குழந்தை கருவில் உருவாகும் பொழுது அது பெண் குழந்தையாக இருந்தால் அழிச்சிடுறாங்க, ஆண் குழந்தையாக இருந்தால் வளர விடுறாங்க. நம்ம நாட்டில் அது வந்து சட்டம் இல்லை என்றால் கூட எப்படியோ அதை கண்டுபிடிச்சி அந்த பெண் குழந்தையாக இருந்தால் வளர விடுறதில்ல. இல்லை பெண் குழந்தையை பெற்றதுக்கப்புறம் கூட அந்த பெண் குழந்தையை சில சமயம் ரொம்ப குறைவான விழுக்காடு தான் இருந்தாலும் அந்த பெண் சிசுவை கொலை செய்யும் பாதகர்களும் நம்ம நாட்டில் இருக்காங்க. ஆக்சுவலாக பர்டிகுலராக தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க, நான் வட இந்தியாவில் அதிகமாக இருக்காங்க ஆக்சுவலாக. இப்போ அடுத்து என்னன்னாக்கா ரெண்டு விஷயம். ஒருத்தருக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அவர் எப்படி அதை வெளிக்காட்டுவார் பாருங்க, ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்கும். ஆண் குழந்தையே எனக்கு ஆம்பளை குழந்தை, ஆம்பளை பையன் பிறந்துட்டாயா அப்படின்னா, பெண் குழந்தை பிறந்தா எனக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சியா.
ஒருவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்த உடனே மூணாவது பெண் குழந்தை வேண்டும், மூணாவதுல ஆண் குழந்தை வேண்டும் என்று மூணாவது பெற்று கொண்டார். அதுவும் பெண் குழந்தை ஆனவுடனே அவர்கள் வீட்டில் அந்த அவருக்கு இன்னொரு திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்கள் மூலம் ஒரு ஆண் குழந்தை பிறக்குமா என்று யோசனை செய்து ஆரம்பித்து விட்டார்கள். இது எல்லா இடத்துலையும் நடக்குதுன்னு நான் சொல்லலை, இப்படி நடக்கவே இல்லைன்னு யாரும் என்கிட்ட சொல்ல முடியாது. ஸோ ஒரு குழந்தையிலேருந்தே இந்த பெண்களுக்கு வந்து இரண்டாம் பட்ச மனிதனாக தான், இரண்டாம் பட்ச மனுஷியாக தான் இந்த பெண் குழந்தை வளர்க்கப்படுகிறாள். வீட்டில் வளரும் போதும் பார்த்தீங்கன்னா ஆம்பளை பையங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பொம்பளை பிள்ளைங்க சாப்பிட முடியும். சார் எங்கள் வீட்டிலலாம் அப்படி இல்லை சார், அந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க. ஏன் சொல்கிறேன்னாக்கா, நான் பேசுவது வந்து இந்தியாவில் இருக்க பொதுவான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பற்றி பேசுகிறேன். தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, வட இந்தியாவில், கிராமத்தில், நகரத்தில் மட்டும் இல்லை, கிராமத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் பார்த்துட்டு ஜென்ரலாக பொதுவான கருத்து, இதை நீங்கள் மறுக்க முடியுமா? சேலஞ்ச் பண்ணுறீங்களா என்கிட்ட? பெண் ஆண்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பெண்கள் சாப்பிட வேண்டும், ஆண்கள் சாப்பிட்ட மிச்ச மீதி தான் பெண்கள் சாப்பிட வேண்டும். இது மாதிரி ஆயிடுச்சா? அடுத்து வந்து பெண்களுடைய கல்வி பாருங்கள். பல இடங்களில் பெண்களை வந்து ப்ளஸ் டூக்கு மேலே படிக்கவே விடுறதில்ல. எத்தனையோ நீங்கள் இலவசங்கள் கொடுங்க, எத்தனையோ இது கொடுத்தாலும் ஆண்கள் இப்போ அந்த வீட்டில் வந்து பொம்பளை பிள்ளை, சார் இது பெரிய வயிற்றுல தீயை கட்டிகிட்டு இருக்கேன் சார், நெருப்பை கட்டிகிட்டு இருக்கேன், எங்கள் யார் கையிலேயே பிடிச்சி விடணும் சார் அப்படின்னு சொல்லி படிக்கவே விடுறது கிடையாது. அடுத்தது வேலை, இப்போ அப்படியே படித்து சில பெண்கள் வேலைக்கு போயிட்டாங்கன்னா அந்த வேலை பார்க்கும் பெண்கள் வந்து கல்யாணம் ஆகாமல் வேலை பார்க்கும் பெண்களும், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வேலை பார்க்கும் பெண்களும், அந்த வேலை செய்யும் நிறுவனங்களில் பப்ளிக் செக்டராக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், பேங்காக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டராக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பாலியல் துன்புறுத்தல்கள் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. செக்ஷுவல் அசால்ட் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. இதுக்கு தனியாகவே ஒரு ஆக்ட் போட்டு ஒரு மீட்டிங் நடத்தணும். செக்ஷுவல் இதில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தில் இருக்க லேபர் வெல்ஃபேர் ஆஃபீஸர் ஒரு கூட்டம் போட்டு நடத்தணும். இதெல்லாம் ஓகேங்க. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருடு எப்படி ஒழியும்? ஒரு கல்வி நிறுவனத்தில், ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டில், ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி சில்மிஷங்கள் செய்யும் ஆண்கள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஆனால் இதை வந்து நம்ம ரிப்போர்ட் பண்ணோம்னாக்கா, கல்யாணத்தை ஆகிறதுக்கு முன்னாடி ரிப்போர்ட் பண்ணோம்னா அப்பா அம்மா என்ன பண்ணா நீ வேலைக்கு போவேணான்னு சொல்லிடுவாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவன்கிட்ட சொன்னோம்னா கணவன் வந்து ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, கணவன் வந்து சில பெண்களை சந்தேகப்படுவான், இல்லைன்னா நீ வேலைக்கு போவேணாம்பான், என்னம்மா இவன் பெரிய வேலை செஞ்சு கிழிச்சிட்டா மாதிரி. ரெண்டு பேரும் வேலை செஞ்சால் அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு பேசிக் கம்யூனிட்டிஸை செட் பண்ண முடியும். அந்த பொண்ணு என்ன பண்ணும், நமக்கு வேலைக்கு போகலைன்னா நம்ம குடும்பத்தை எவ்வாறு காப்பாற்றுவது என்று தெரிஞ்சு கொண்டு இந்த வக்கர புத்தி கொண்ட ஆண்கள் செய்கிற சில்மிஷங்களை பொறுத்து கொண்டு வேலை செய்யும் பெண்கள் தமிழ்நாட்டிலையும் சரி வட இந்தியாவிலையும் சரி கோடான கோடி மக்கள் இருக்காங்க. அது யாரும் மறுக்க முடியாது. ஆக்சுவலாக இந்த பெண்களுக்கு வந்து கண்டினியூஸாக இந்த மாதிரி வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு வன்முறை, ரைட், இதுதான் ரைட்டு. படித்த பெண்கள் எடுத்துப்போம். படித்த பெண்கள் கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கும் நல்ல ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் ஆன ஒரு படித்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பெண்ணு எல்லா பெண்களும் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னா இல்லை. அங்கே என்ன நடக்குதுன்னா எமோஷ்னல் பிளாக்மெயிலிங்கு. யார் எந்த ஒரு வீட்லேயுமே பொதுவாக முக்கியமாக வந்து பொதுவாக சராசரியாக ஒரு அதிகபட்சமாக எல்லார் வீட்லேயுமே ஒரு பெண் மேலே வருவதும், ஒரு கம்பெனியில் ஒரு பெண் மேலே வருவதும், ஒரு அரசியலில் ஒரு பெண் மேலே வருவதும் அந்த ஆண் வர்க்கம் ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது. அது ஒன்று ரெண்டு எக்ஸப்ஷன் இருக்கலாம், ஒரு பத்து இருபது எக்ஸப்ஷன் இருக்கலாம். நான் சொல்கிறது பொதுவான விஷயம், ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். பெண்களை வந்து ஒரு இச்சைக்கு பயன்படுத்தும் ஒரு கருவியாகவும் சமைக்கிற ஒரு கருவியாகவும் தான் டீல் பண்ணுவாங்க. படித்த பெண்களை அந்த வீட்டில் இருக்க படித்த மாப்பிள்ளை என்ன பண்ணுவார்னாக்கா டிசிஷன் மேக்கிங்லேயே இந்த அந்த படித்த பெண்களை வந்து கலந்து ஆலோசிப்பதே இல்லை. என்னமோ இவருக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எதுவுமே படி இவர் என்ன டிசிஷன் எடுத்தாலும் அந்த முடிவை ஏற்றுக்கொள்ளும்படி அந்த பொண்ணை மாற்றிடுவாங்க. அந்த பொண்ணும் சொல்லாது வெளியில். அந்த பொண்ணை கேட்டால் ஆமாம் எனக்கு அதான் விருப்பம் அப்படிங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு விருப்பம் வேறதாக இருக்கும். எதுலேயுமே சுதந்திரம் இல்லை. ஆனால் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு எல்லா பெண்களுமே சொல்லுவாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, அந்த எல்லா பெண்களும் ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி அடைச்சி தான் வச்சுருக்காங்க. ஒரு பறவை கூண்டுக்குள்ளே இருக்கும் ஒரு பறவை தான். ஆனால் அந்த கூண்டு வந்து தங்கத்தால் ஆனது. ஸோ நான் வெளியில் சொல்லிக்கலாம், என்னோடய வீடு வந்து தங்கத்தால் ஆனது, ஆனால் நீ இருக்கிறது ஒரு கூண்டுக்குள்ளே, உனக்கு சுதந்திரமே கிடையாது. ஸோ அந்த சுதந்திரம், பெண்களுக்கு சுதந்திரம் பறி போய் ரொம்ப நாள் ஆச்சு. எல்லா விதத்துலையுமே சரி, எதை எடுத்தாலும் சுதந்திரம் பறி போச்சு. ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. வந்தோடனே இவர் வந்து டிவியை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். அதனால் அந்த அம்மா போய் காஃபி போடணும், டிஃபன் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். ஒரு ஷேரிங்கே கிடையாது. இப்போ இருக்குது சார் அப்படின்னா இருக்குது, கொஞ்சம்தான் இருக்குது, எல்லாமே முழுமையான இது வரவே இல்லை ஆக்சுவலாக. சரி, இதுதான் பண்ணிடுறோம். ஒரு பொண்ணை வந்து ஒரு குழந்தைய வளர்க்குறோம், அந்த குழந்தைகளை கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். இந்த குழந்தைகளை வளர்ந்தவொடனே இந்த குழந்தைகளாவது அந்த அம்மாக்களுக்கு வந்து அம்மா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு நினைக்குதா எல்லா குழந்தைகளும்? இல்லை. பல குழந்தைங்க என்ன நினைக்குது, உன்னோட டியூட்டியாக தான் நீ செஞ்ச, உன்னோட டியூட்டி தானே செஞ்ச, இதுக்கு என்னம்மா உனக்கு அப்ரிசியேஷன் வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பெண்களுக்கு பிறந்ததுலேருந்து அப்ரிசியேஷன், பிறந்ததுலேருந்து ரெகக்னேஷனே கிடையாது. யாருமே நீ இப்போ அதாவது ஒரு கணவன் நான் எடுத்துங்க, சேலஞ்சு பண்ணுறேங்க. நான் பொதுவாக தான் சொல்கிறேன், நான் எக்ஸப்ஷனை பற்றி எனக்கு சொல்லவே இல்லை, திரும்ப திரும்ப சொல்கிறேன். எங்கள் சார் ஃபேமிலியில் இப்படி கிடையாது சார்னு இந்த டிவியை இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லாதீங்க, பொதுவாக தான் சொல்கிறேன் நான்.
ஒரு மனைவியை ஒரு கணவன் வந்து எல்லாருக்கும் முன்னாடி எத்தனை கணவன் எத்தனை இந்த மாதிரி மனைவியை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. உன்னோட சமையல் நல்லா இருக்குது, இந்த இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய வாழ்க்கையை மாறி இருக்குது, என்னுடைய இதில் இது தான் முக்கியமான டிசிஷன் எடுத்தா அப்படின்னு எல்லோருக்கும் முன்னால் ஒத்துக்கொள்ளும் கணவன். உண்மைதான் அது, உண்மையை ஒத்துக்கொள்ளும் கணவன் எத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பாருங்கள், எல்லா பொண்களும் என்ன சொல்லுனாக்க, தொண்ணூறு சதவீத பொண்ணுங்க எனக்கு ஒன்றுமே தெரியாதுமா, எல்லாமே என் கணவர் தாம்மா, அவர் பண்ணுறது தாம்மா, எனக்கு ஒன்றுமே தெரியாதும்மா, அதை அவரை பண்ண ரொம்ப நல்லா டிசிஷன் எடுப்பாருமா எங்கள் வீட்டுக்காரர் அப்படிங்க சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே குமுறிக்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு உரிமையே கிடையாது. நான் தான் ஒரு இப்போ ஜோக்கா கூட என் ஒய்ஃப்ட்ட சொல்லுவேன். என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, பக்கத்தில் ஒரு பெரிய மேனேஜர் வந்து ஒருத்தர் இருந்தார். அவர் பாருங்கள் வந்து அவங்க பொண்ணு, அவர் பையன் பொண்ணுக்கு வந்து அவர் மனைவிக்கு வந்து பார்த்து பார்த்து நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு, நல்லா செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. இப்போ பார்த்தீங்களா, நீங்களும் இருக்கீங்களே, நீங்கள் நகை கடைக்கு போனால் எதுலேயுமே இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறீங்க, தனியாக உட்காந்துக்கிறீங்க. அவர் பாருங்கள் எல்லாத்துலேயும் இன்வால்வ் ஆகி பண்ணுறாரு அப்படின்னா நான் சொன்னேன் ஒரே ஒரு வார்த்தை, அவருக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் வந்து சுதந்திரம். அவர் எல்லாத்துலேயும் இன்வால்வ் ஆவார். இன்வால்வ் ஆகி இதுதான் நீ இந்த சாரீ தான் வாங்கணும், இந்த கலர் தான் உனக்கு நல்லாயிருக்கும், இந்த நகை தான் நல்லாயிருக்கும், அது உண்மையை நல்லா கூட இருக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், உனக்கு எது பிடிக்கோ அது ப வாங்கு அப்படின்னு சொல்லுவேன். எந்த மாதிரி கணவன் உனக்கு வேணும்னு நீனே டிசைட் பண்ணிக்கன்னா அப்போ தான் போய் ஒய்ஃப் சொல்லுவோம், ஆமாம் நீங்கள் தான் போடு, நீங்களே போடுங்க அப்படின்னு. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம சுதந்திரமே கிடையாது. அந்த பொண்ணு ஏதோ ஒரு சல்வார் கமீஸ் வாங்கணும் அப்படின்னா அப்பயுமே அந்த கணவன் உள்ளே போய் உனக்கு சல்வார் கமீஸ் வேண்டாம், நீ இதை வாங்கிக்கோ அப்படின்னு வந்து சின்ன விஷயத்தில் கூட இன்வால்வ் ஆகி அந்த பொண்ணோட சுதந்திரத்துக்கு எகென்ஸ்டாக ஒர்க் பண்ணுறது அந்த ஆண்களுடைய வேலையே ஆக்சுவலாக. சரி சார், இதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, என்ன இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னாக்க, ஆண்களை பெற்ற பெற்றோர்கள் வந்து ஆண் பிள்ளைகளை வந்து எப்படி வளர்க்கணும்னா பொன் பிள்ளைகள் மாதிரி தான் வளர்க்கணும். இல்லை ரிவர்ஸில் சொல்கிறேன், பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகள் மாதிரி தான் வளர்க்கணும். பெண்களும் சமம் என்று சொல்ல வேண்டும். இப்போ பெண்களுக்கு ஆண்கள்டேருந்து வந்த வன்முறை, ஆண்கள்டேருந்து வந்த குற்றங்களை சொல்கிறேன். ஆனால் பெண்களுக்கு பெண்கள்டேருந்தே நிறைய குற்றங்கள் வருது. இந்த பெண்கள்கிட்ட இருக்க ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பெரிய தவறான விஷயம் என்னென்னா, எந்த பொண்ணுமே இன்னொரு பொண்ணுடைய நல்ல விஷயத்தை ஓப்பனாக ஒத்துக்கிறதே கிடையாது. ஒரு மாமியார் என்பவள் அவளுடைய ம மருமகளை பொதுவாக சொல்கிறேன், எங்கள் மாமியாரெல்லாம் ரொம்ப நல்லவான்னு சொல்கிறதெல்லாம் காதில் விழுகுது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கனாக்கா, மாமியார் என்பவர் மருமகளை ஒத்துக்கொள்வதில்லை, எவ்வளோ நல்லா பண்ணாலும். அது போல் மருமகள் என்பவள் மாமியாரையும் ஒத்துக்கொள்வதில்லை. என் பையன் பொண்ணு போல் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு, பொண்ணு போல தான் நீங்கள் வச்சுக்க முடியும், உங்கள் பொண்ணு ஆக முடியாது. அப்போல் மாப்பிள்ளை வந்து எங்கள் பையன் மாதிரின்னு நான் சொல்லலாம், வழியே பையன் ஆக முடியாது. ஸோ வந்து இந்த பெண்களுக்கு வந்து பிறந்ததுலேருந்து வயசான வரைக்கும் அவங்களுக்கு கஷ்டம்தான். ஆனால் இதில் என்ன ஒரு கிளைமேக்ஸ் அப்படின்னாக்க, நீங்கள் வயதான ஒரு பாட்டி, வயதான ஒரு தாத்தா, ரெண்டு பேரையும் நீங்கள் எடுத்துங்க, யார் பலசாலின்னு நினைக்கிறீங்க? வயதான பாட்டி தான் பலசாலி. ஏன்னா பொறுமையாக இருந்து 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 எந்த விஷயத்தையுமே தாக்கு பிடிச்சி வயதான பாட்டி தான் பலமாக இருப்பாங்க. வயதான தாத்தா வந்து ரொம்பவும் எனர்ஜி இல்லாமல் தான் இருப்பார். அப்போ இந்த பாட்டி என்ன பண்ணுனாக்க, அவனை சுற்றி சுற்றி காட்டி இப்படி பேசுகிறே, அந்த காலத்தில் ஏன் ஏன் பேசலை அப்படின்னு. ஸோ இந்த வயதான பாட்டிகள் என்ன எப்போ ஸ்கோர் பண்ணுறாங்கன்னா, எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்து முடிந்து கடைசி பத்து வருடங்கள் ஐந்து வருடங்கள் தான் இவங்களால் பேச முடியுது. அது கூட பல வீட்டில் வந்து பேசவே முடியல. ஒரு கணவனை இழந்த ஒரு பாட்டி, வயதான பாட்டியால் ஈஸியாக அந்த லைஃப்பை வந்து லீட் பண்ணி போக முடியும். ஆனால் ஒரு மனைவியை இழந்த ஒரு கணவனால் லைஃப்பை லீட் பண்ணியே போக முடியாது. ஸோ ஒரு பெண்ணை பெண்ணுடைய ஒரு முக்கியத்துவத்தை வந்து எல்லாருமே உணரணும். இந்த சமுதாயத்திலேருந்து எல்லாருமே உணரணும். ஆண்கள் வந்து பெண்களை வந்து என்ன சொல்கிறது, அடக்கி ஆள்றதுன்னா அடிமையும் கிடையாது. மனதளவில் எப்படி எப்படிலாம் இவங்களை வந்து துன்புறுத்த முடியுமோ அப்படி துன்புறுத்தலை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் இருக்குது. அந்த தாத்தா பாட்டிகிட்டேருந்து வாங்குற மாதிரி உங்களுக்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் இருக்குது. ஆனால் வந்து இந்த பெண்களுக்கு வந்து பெண்கள் பெண்ணாய் பிறப்பதற்கு மாதவம் செய்ய வேண்டும் என்று நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது சமயத்தில் பொய்யா இருக்குமோ அப்படின்னு கூட நான் யோசனை பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து ஏழு சிஸ்டரோட பிறந்திருக்கேன். ஒரு ஆயிரம் பெண் தொழிலாளர்கள் வேலை செய்த ஒரு நிறுவனத்தில் வந்து ம மனிதவள மேம்பாட்டு உயர் அதிகாரியாக இருந்திருக்கேன். எவ்வளவு கஷ்டம். ஒரு கிராமத்துலேருந்து வர பெண்களுடைய ஸ்டோரிலாம் சொன்னீங்கன்னா நீங்கள்லாம் வந்து கண்ணீர் விட்டு அழணும். ஒரு ரெண்டா ஒரு கணவன் அப்பா இறந்து போனதுக்கப்புறம் அந்த ஊரில் அந்த பொண்ணுக்கு அந்த அம்மாவுக்கு வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பிடிக்கல, இருந்தாலும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு கிராமத்தில் சொன்னால் செஞ்சு தான் ஆகணும். அந்த அம்மாவுக்கு வந்து பதினெட்டு வயசில் ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணை எங்கள் நிறுவனத்தில் சேர்த்துட்டாங்க. அந்த பொண்ணு பொங்கலுக்கு ஊருக்கு போனால் போக மாட்டேங்குது. ஏம்மா போக மாட்டேங்குன்னு எனக்கு, எங்கள் அப்பா சரியில்லை சார், எங்கள் ரெண்டாம் தரமாக வாக்கப்பட்ட எங்கள் அம்மா வாக்கப்பட்ட அந்த மனிதர் சரியில்லை. அவர் என்ன கேட்குறாருன்னா, எங்கள் அம்மாவையும் என்னையுமே மனைவியாக கேட்குறாரு. இது உண்மையிலே நடந்தது. அப்புறம் சில பெண்கள் கிராமத்தில் வந்து கர்ப்பமாயிருவாங்க. அந்த பொண்ணு ரொம்ப ஒரு குழந்தைத்தனமாக இருக்கும். இந்த கர்ப்பத்துக்கு யார் காரணம் என்று அந்த பொண்ணுக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நான் சொல்லிகிட்டே போகலாம். கிராமங்களில் வந்து இன்னும் பெண்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு தொல்லைகள், அனுபவிக்கக்கூடிய ஒரு நரக வேதனை வந்து தொடர்கிறது. நகரத்தில் சில பொண்ணு அந்த முதிச்சுட்டு போதில் எந்திரிச்சு பார்க்கறதுலே நம்மளால் தாங்க முடியல. கிராமம் இன்னும் விழித்து விழித்து கொள்ளவில்லை. இந்தியாவில் வந்து எந்த சட்டம் போட்டாலும் அந்த சட்டம் கிராமத்தில் வந்து செல்லுபடியானால் தான் அந்த சட்டம் வெற்றியான சட்டம்.
ஒரு சட்டம் வந்து நகரத்தில் மட்டும் வெற்றி அடையும் அப்படின்னாக்கா அந்த சட்டம் வந்து என்னை பொறுத்த மட்டும் வெற்றியான சட்டம் அல்ல. கிராம மக்களுக்கு கிராமத்தில் வந்து பெண்களுடைய இது உயர்ந்திருக்கா அப்படின்னு பார்த்தேன்னா மனசில் நெஞ்சில் கைவிட்டு சொல்லுங்கள், நிச்சயமாக உய உயரவில்லை. உயர்வதற்காக பாடுபட்டு கொண்டே இருக்கிறேன். எத்தனை வருஷம்? எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆச்சு. என்று தான் என்று விடியுமோ? திரும்பவும் சொல்கிறேன், ஆகஸ்ட் பதினைந்து இந்திய ஆண்களின் சுதந்திர தினம், இந்திய பெண்களின் சுதந்திர தினம் என்று வருமோ என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நட்புக்கு பா ஃபாலோ பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்கள் எதாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். பெண்மையை போற்றுவோம்.